போவது என்னன்னு சொன்னால், இரகசிய திக்ர் எப்படி செய்வது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், சூரத்துல அலாவிலே, வதுக்கு ரப்பக்க ஃபீ நஃப்சிக்க, அல்லாஹ்வை நீ மனதிற்குள்ளாக திக்ர் செய்வாயாக. வதுக்கு ரப்பக்க ஃபீ நஃப்சிக்க ததுர்ரு அஹீஃப, பணிவுடனும் பயத்துடனும், தூனல் ஜஹ்ரி மினல் கவுல், சப்தம் இல்லாமல், பில் குதுவி வலாசால், காலையிலும் மாலையிலும், வலா தக்கும் மினல் காஃபிலீன், அல்லாஹ்வை மறந்த கூட்டத்தில் ஒருவனாக ஆகி வேண்டும். நீ அப்படி செய்யலன்னு சொன்னால் அல்லாஹ் ஒருவனாக ஆகிவிடுவாய் என்று எச்சரிக்கின்றன. ஆகவே காலை மாலை இந்த திக்ரை செய்வது ஒரு ஒரு சிறந்த அமலாக இருக்கிறது. இது இறைநேசர்கள் வந்து செய்து வந்த ஒரு மறைமுகமான அமல், ரகசியமான அந்த திக்ர். இந்த திக்ரை செஞ்சுட்டு நாம் வந்து இறைவன்கிட்ட கேட்கக்கூடிய துவாக்கள்லாம் கபூலாகும். ஏன்னு சொன்னால், இந்த திக்ரில் இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய எந்த பேரை சொல்லி அல்லாட்ட கேட்டால் கபூலாகுமோ அந்த பேரை கொண்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த திக்ர் செய்கிறோம். அதனால் இது மிக உயர்ந்த திக்ர். அந்த பேர் என்னன்னு சொன்னால் அல்லாஹூ அப்படிங்கிற பேர் தான் அந்த இஸ்முல் ஆலம். இது என்னன்னு சொன்னால், உலமாக்கல் ஒரு சவுதியில் ஒரு பெரிய ஆலிம் என்ன செய்தாருன்னு சொன்னால், அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நான் வந்து இஸ்முல் ஆலம் என் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். கடைசியில் எனக்கு தெரிஞ்சிச்சு இஸ்முல் ஆலம் என்பது அல்லாஹூ என்பது தான் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு பெரியார் குறிப்பிடுறாங்க, நான் இஸ்முல் ஆலம், அதாவது எந்த பேரை சொல்லி அல்லாட்ட கேட்டால் அது கிடைக்குமோ அதை தேடி நான் அடைந்தேன். அதில் பெரியார்கிட்ட ஷேக்மார்கிட்ட கேட்டேன், யாருமே சொல்லித்தரல. கடைசியாக ஒரு நான் பள்ளிவாசலில் படுக்கும் பொழுது அல்லாட்ட, யா அல்லாஹ், யாருமே சொல்லித்தரல, நீ தான் எனக்கு சொல்லித்தரணும்னு படுத்துட்டேன். அப்படி படுக்கும்போது தான் கனவுல மலக்கில் வந்து நின்னாங்க, தலைமாட்டில் நின்னாங்க. அப்போ ஒரு மலக்கு இன்னொரு மலக்கு பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்கு இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய மிக மகத்தான அல்லாவுடைய பேரை சொல்லித்தரவா, எந்த பேரை சொல்லி அல்லாஹ் கேட்டால் கொடுப்பானோ அதை நான் சொல்லித்தரவான்னு கேட்குறாரு. உடனே இன்னொரு மலக்கு ஆமாம் அதை சொல்லித்தாங்கன்னு சொல்கிறாரு. உடனே நான் வந்து கனவுலையே ரொம்ப கவனமாக நம்ம கேட்டது கிடைக்க போகணும்னு கவனமாக இருந்தேன். அப்போது முதல் மலக்கு சொல்கிறாரு, இஸ்முல் ஆலம் என்பது அல்லாஹூ என்ற பெயர் தான், ஆனால் அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. அது எப்படி, என்ன நிபந்தனைன்னு சொன்னால், எப்படி அதாவது கப்பல்லேருந்து கப்பல் கவிழ்ந்து கடலில் மூழ மூழக்கூடியவன் வந்து அல்லாவை வந்து இதயத்திலிருந்து அழைப்பானோ, அங்கே அன்னைக்கு வந்து யா காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை, மனைவி மக்கள் நண்பர்கள் யாருமே இல்லை. அப்போது அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லைன்னு சொல்லி என்ன செய்வான்? அல்லாஹ் என்று எப்படி இதயத்திலிருந்து அழைப்பானோ அந்த மாதிரி என்ன செய்யணும்? இதயத்திலிருந்து அழைக்க வேண்டும். அதுதான் இஸ்முல் என்று குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. ஆகவே நம்ம இதயத்திலிருந்து இந்த அல்லான்னு சொல்லக்கூடிய இந்த திக்கரை செய்யும் பொழுது அதுதான் இஸ்முல் ஆலமாக மாறுகிறது. அதனால தான் இதுக்குன்று சில சிறப்பு அம்சங்கள் கிடைக்கின்றன. நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய மற்ற திக்கருக்கெல்லாம் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் வந்து நன்மைகள் அதிகமாகும். நீங்கள் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ சொன்னீங்க சொன்னால் அது நன்மைகள் தனி. ஆனால் நம்முடைய இது ரூஹுடைய திக்கர், நம்ம ரூஹை வந்து பலப்படுத்தக்கூடிய, அல்லாஹ் நெருக்கத்தை தரக்கூடிய, அல்லாஹ் நோக்கி நெருங்கக்கூடிய ஒரு திக்கர் தான் இந்த இதயத்தில் செய்யக்கூடிய ரகசிய திக்கர். ஆகவே அப்படிப்பட்ட அந்த திக்கரை தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம செய்கின்றோம். இந்த இதனுடைய ஆரம்ப பயிற்சியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி குரான்ல இது ஹதீஸ்ல இருக்க நிமிஷம் சொன்னாங்க, பைஹக்கில் அவர்கள் ஹதீஸை சொல்கிற காமிக்கிறாங்க, திருமதி பைஹக்கில் வருது. நிமிஷம் சொல்கிறாங்க, எல்லா பொருளையும் சுத்தம் செய்யறதுக்கு ஒரு பொருள் இருக்குது, உங்களுடைய இதயத்தை அல்லாங்கிற அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு சுத்தம் செய்ய சொல்லியிருக்காங்க. திக்ருல்லாஹ், எல்லா பொருளையும் சுத்தம் செய்யறதுக்கு ஒரு பொருள் இருக்குது, உங்களுடைய இதயத்தை அல்லாஹ் திக்கரை கொண்டு சுத்தம் செய்ய சொல்லியிருக்காங்க. ஆகவே அப்படி இது மாதிரி இன்னும் அது பல அதிசயம் இருக்கிறது, வசனங்கள் இருக்கின்றது. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், குரானில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ் திக்ரன் கசீரா, அல்லாஹ் இங்கே அதிக அதிகமாக திக்ர் செய்ய சொல்கிறான். நம்ம தொழுகும் போது அதிகமாக திக்க தொழுக சொல்லலை, நோன்பு அதிகமாக நோன்பு நோக்க சொல்லலை, ஹஜ்ஜு அதிகமாக செய்ய சொல்லலை, ஆனால் திக்கரை மட்டும் அதிகமாக செய்ய சொல்கிறான். அப்போது சில சில அடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அவங்க என்ன செய்வாங்க சொன்னால், அல்லதீன எதுக்குறோம் அல்லாஹ் கியாம கோதம் வலா ஜுனூபிஹிம், சில நல்லடியார்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ் நின்ற நிலையிலையும் நடக்கிற நிலையிலையும் உட்கார்ந்த நிலையிலையும் படுத்த நிலையிலையும் நல்லா திக்ரு செய்வாங்க சொல்கிறாங்க. நல்லா சொல்லி காமிங்க. அப்போது நின்ற நிலையிலையும் உட்கார்ந்த நிலையிலையும் படுத்த நிலையிலையும் செய்யக்கூடிய ஒரே திக்குன்னு சொன்னால் இதயத்தில் செய்யக்கூடிய திக்ரு தான். நம்ம இதயத்தில் செய்யும்போது தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை திக்கரை செய்யக்கூடிய அந்த தன்மையை கொண்டு வந்துட்டோன்னு சொன்னால் நம்முடைய இதயம் என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லாஹ் அல்லான்னு சொல்ல ஆரம்பிக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை தான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் பெரியார் செஞ்சாங்க. அந்த மறைக்கப்பட்ட அந்த திக்கரை தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர்றோம். ஆகவே இதை என்ன செய்யுங்க சொன்னால் இதை நீங்கள் பயிற்சி செஞ்சு பாருங்கள், இது பலன் உங்களுக்கு தெரியும். இது யார்ட்டையுமே கேட்டுக்கிறது இல்லை. இப்போ நம்ம டீ குடிக்கிறோன்னு சொன்னால் அது டீ குடிக்கும் போது அதனுடைய ஸ்வீட்டை நீங்கள் என்ன செய்வீங்க, உணர்ந்து கொள்வீங்க. ஒரு ஸ்வீட் சாப்பிட்றீங்க, ஸ்வீட்டை சாப்பிடும்போது என்ன செய்றீங்க, அதை உணர்ந்து கொள்றீங்க. இது யாரும் சொல்ல முடியாது இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஸ்வீட்டுக்கும் ஒரு சுவை சுவை இருக்கும், அதுபோல் ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு சுவை இருக்கும். இது சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இதை நீங்கள் அனுபவிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த திக்கர் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. செய்யும்பொழுது உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடியது என்ன சொன்னால், ஆரம்பத்தில் இந்த ஆரம்ப பயிற்சி மட்டும் சொல்லித்தரோம். இந்த ஆரம்ப பயிற்சி நீங்கள் என்ன செய்யுங்க, செய்யுங்க. செஞ்ச பிறகு இதை வந்து காலை மாலை செய்யணும். குறைஞ்சபட்சம் இது எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களோ விடவே கூடாது. காலையில் குறைஞ்சது இருபது நிமிஷம், அப்படி இல்லைன்னா பத்து நிமிஷம், மினிமம் பத்து நிமிஷமாக செஞ்சுட்டு அஞ்சு முராக்கபான ஒரு ஒரு ஒன்று சொல்லி தருவேன். அது ஒரு அஞ்சு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், காலை மாலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதனுடைய சிறப்பை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து ஒரு இருபத்தொரு நாள் ஒரு நாற்பத்தொரு நாள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் இந்த நாற்பத்தொரு நாள் செஞ்சு முடித்த பிறகு நீங்கள் வந்து நம்மை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பயிற்சியை நம்ம உங்களுக்கு சொல்லித் தருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பயிற்சியை நீங்கள் முறையாக கற்றுக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனீங்கன்னு சொன்னால் அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். அவங்க என்ன செய்வாங்க, உங்களை வந்து நம்ம குரூப்பில் இணைச்சிருவாங்க. அந்த குரூப்பில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன செய்யப்படும், உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அது மாத்திரம் இல்லாமல் ஆன்லைன் திக்ரு உங்களுக்கு வந்து வார வாரம் சனிக்கிழமை எடுக்கப்படும். அதுலேயும் உங்களுக்கு வந்து லிங்க் அனுக்க அனுப்பப்படும். அதாவது கூகுள் கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். அது நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு தரும்போது சொல்லும்போது ஆன் பண்ணிட்டு சொன்னால் சில நீங்கள் அதில் கலந்துக்கிறலாம். ஆகவே உங்களுக்கு தொடர்ந்து அந்த பயிற்சி இது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் எல்லாம் தொடர்ந்து கொடுக்க கொடுப்பாங்க. இதை நீங்கள் ஒரு மாதம் அல்லது நாற்பது நாள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் ஆகும்போது அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இதனுடைய பலனை தெரிய ஆரம்பிப்பீங்க. இந்த இந்த திக்ரு முடிச்சுட்டு கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அது எப்படிங்கிறத நம்ம, ஏன்னா இஸ்முல் ஆலம், அதாவது நபிச சொன்னாங்க, இஸ்முல் ஆலம் எந்த பேரை சொல்லி அல்லாட்ட கேட்டால் அல்லாஹ் கொடுப்பானோ அந்த பேர் வந்து ரொம்ப ம மறைக்கப்பட்ட பேர். அப்போது அந்த பேரை சொல்லி நம்ம கேட்ட அல்லாட்ட கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். அப்போது அந்த பயிற்சியை ஒரு தடவை கேட்க கேட்கும் என்ன செய்கிறோம், பத்து நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் கேட்டதுக்கு அப்படி கிடையாது. நம்ம கேட்டு இன்ஷா அல்லாஹ் எதுவுமே ஒரு டைம் எடுக்கும். ஒரு விதை போட்டால் போட்ட உடனே அது முளைக்குமா? அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு இல்லையா? அது மாதிரி நீங்கள் இதை திக்ர் செஞ்சு துவா செஞ்சு துவா செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விலகுவதை பார்க்க முடியும். அது முழுமையான முறையில் அது உங்கள் பிரச்சனை தீர்ந்து நீங்கள் கேட்டது கிடைக்கிறோம் கிடைக்கிறதுக்கும் அதை கிடைப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே கொஞ்சம் பொறுமை வேணும், ஆ இறைவன் நம்பிக்கை வேணும், இறைவனுடைய ஏற்பாடு அந்த டயத்தில் தந்து செஞ்சு செஞ்சு தருவாங்க உங்களுக்கு. ஆகவே அப்படிப்பட்ட இதுக்கு நம்ம செய்ய போகிறோம். செய்யக்கூடிய முறை என்னென்னு சொன்னால், கிபிலா ஆரம்ப பயிற்சி மட்டும் சொல்லித்தரேன் உங்களுக்கு. சரிங்க, கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கிறணும், கண்ணை மூடிக்கிறணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஒரு தடவை ஒதுக்கிறணும். ஒதுக்கிட்டு இப்போ நம்ம மூச்சை தான் திக்கரா மாற்ற போகிறோம். ஏன்னா இதயத்தில் தான் திக்ர் செய்வோம், அல்லாங்கிறத இதயத்தை செய்ய போகிறோம். அப்போ இதயம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடாமல் இருப்பதற்காக வேண்டி மூச்சை நம்ம கடிவாளமாக போகிறோம். அதாவது மூச்சு இழுக்கும் போது அல்லாஹ், மூச்சை விடும்போது ஹூன்னு விடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம மூச்சில் திக்ர் செய்யலை, இதயத்தில் திக்ர் செய்கிறோம். எப்படி ஒரு குதிரையில் ஏறி உட்காரும் பொழுது அந்த குதிரை வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் இருப்பது கடிவாளத்தை போடுற மாதிரி நம்ம இதயத்துக்கு ஒரு கடிவாளம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீ கே கேள்விப்பட்டிருப்பீங்க, இதயம் வந்து ஒரு குரங்கு மாதிரி என்ன செய்யணும், டக்கு டக்குன்னு தாவிட்டு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், தொழக்கூடிய சமயத்தில் நம்ம சிந்தனையெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போகுது. ஆகவே இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னால் தொழுகையில் ஒரு ஓர்மை, மன ஓர்மை கிடைக்கும், பயபக்தி உண்டாகும். ஆகவே அதை நிமிஷம் சொன்னாங்க, அன் தஅபுதுல்லாஹ கன்னக தரா ஃபைல்லம் தகுன் தரா ஃபைனா யராக். நீ அல்லாஹ்வை வணங்கும் பொழுது அல்லாஹ்வை பார்ப்பது போல் வணங்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் ஒன்னையே பார்க்க நினச்சி வணங்கணும். இந்த ரெண்டு தான் நமக்கு வேணும். இப்போ ரெண்டு நம்ம ரெண்டுமே இல்லா இல்லைன்னு சொன்னால் நம்முடைய தொழுகை சரியாக இருக்காது. ஆகவே இந்த தொழுகையை சரிப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அமல் தான் இந்த திக்ர். மற்ற எது கிடைக்கானா கூட தொழுகை கிடைச்சிட்டா, தொழுகை வந்து சரியாக இருந்தாவே எல்லாமே சரியாயிடும். ஆகவே ஏன்னா தொழுகைக்கு பின்னாடி ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ அந்த தொழுகை சரியாக இருந்தால் தானே அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போது அந்த தொழுகை சரியாகக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் இந்த அல்லாஹ்வுடைய தொ தொடர்பு செய்யக்கூடிய, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆகவே இதில் இதனுடைய நன்மைகள் அதிகமாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் சொல்லி முடிக்க முடியாது. நீங்கள் செஞ்சு செஞ்சு வரும்பொழுது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே அன்புக்கினியவர்களே, செய்யக்கூடிய முறைன்னு சொன்னால் இந்த மூச்சுங்கிறது என்னென்னு சொன்னால் உள்ளே போகிறது அரை மூச்சு, வெளியே போகிறது அரை மூச்சு. மூச்சை உள்ளே இழுப்போம், வெளியே விடுவோம். அப்போ என்ன செய்யணும் சொன்னால் மூச்சை இல்லை உள்ளே இழுக்கும் போது அல்லாஹ் நினைக்கணும். நம்ம வந்து மூச்சை ஒன்றுமே செய்யலை. மூச்சை இழுக்கும்போது மனசுக்குள்ள என்ன செய்யணும்? அல்லாஹ் நினைக்கிறோம். மூச்சை வெளியே விடும்போது நெஞ்சுக்குள்ளே ஹூன்னு விடுறோம், அவ்வளோதான். உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், நெஞ்சுக்குள்ளையை நோக்கி ஹூன்னு விடுறோம். ரொம்ப எளிமையாக செய்யணும். அல்லான்னு இழுக்கிறோம், ஹூன்னு விடுறோம். இப்போ மூச்சை, அதாவது ஒரு இது மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி என்ன? மூச்சு இழுத்து விடுறதா மூச்சு பயிற்சி. அப்போது நம்ம இதயத்தை என்ன செய்கிறோம்? திக்ரு செய்ய வைக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறோம்? மூச்சை அல்லான்னு நினச்சிக்கிட்டே இழுக்கிறோம், ஹூன்னு விடுறோம். அப்போ என்ன செய்யணும்? அந்த கவனம் அந்த என்ன செய்யும்? அந்த மூச்சிலே இருக்கும். அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹ்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய கவனம் அங்கிட்டு இங்கிட்டு சிதறி போயிடும். அதனால தான் என்ன செய்யணும்? மூச்சை கவனிக்கணும். அந்த உள்ளே போகிற மூச்சை அல்லாஹ் நினைக்கிறத கரெக்டாக அதை கவனிக்கணும். வெளியே போகிற மூச்சை ஹூனும் அந்த நெஞ்சுக்குழியில் விடுற, உள்ளே போகிற மூச்சை அல்லாங்கிற நினச்சி நெஞ்சுக்குழி உள்ளுக்குள்ளே போகிற மாதிரியும், அதை வெளியே விடும்போது நெஞ்சுக்குழி மேலே விடுற மாதிரி நினச்சி விடணும். அல்லாஹ் எடுத்துகிட்டு ஹூனை மேலே வரீங்க. இது நம்ம என்ன செய்யணும் சொன்னால் ஒரு மூணு அதுக்கு நான் முராக்காபாங்கிற சொல்லித்தரேன். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு செய்யுங்க, மூணு நிமிஷம் செய்யுங்க. அல்லது ஒரு ஒரு பயிற்சிக்கான செய்யணும்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் செய்கிறோம், சரியா? செஞ்சு பிஸ்மில்லாஹிர் ரஹீம் அல்லாஹ் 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 ஒன்னா லத்தீஃபா, அதாவது முதல் பயிற்சி.
இப்போது திக்ர் முடிச்சிட்டிங்க. முராக்காபா. முராக்காபா என்னென்னு சொன்னால், திக்ரில் அல்லாஹ் நினைக்கிறீங்க. முராக்காபாங்கிறது அல்லாஹ் என்னை பார்க்குறேன்னு நினச்சி அமைதியாக இருக்கிறது, இதுதான் முராக்காபா. அல்லாஹ்வுடைய நினைவில் மூ முராக்காபா. இது அமைதியாக என்ன செய்றீங்க? அமைதியாக கண்ணை மூடி இருக்கீங்க, நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். இப்போ அமைதியாக அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும் சொன்னால், மூச்சு அல்லாஹ்னு எடுத்து அல்லாஹ் அர்ஷ் நோக்கி ஹூ அனுப்புகிறோம், அவ்வளோதான். உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், வெளியே போகிற மூச்சு அர்ஷ் நோக்கி ஹூ அனுப்பிட்டு இருக்கோம். நினப்பு தான் எல்லாமே. ஏன்னா நமக்கு முன்னாடி தான் அல்லாஹ் அர்ஷ் இருக்குது, நமக்கு முன்னாடி தான் அல்லாஹ் இருக்கிறான். ஓகேங்களா? இப்போ என்ன செய்ய, அல்லாஹ் எடுத்து ஹூ அர்ஷ் நோக்கி அனுப்புறீங்க. இது அமைதியாக செய்கிறீங்க. அல்லாஹ் போகிற மூச்சு அல்லாஹ், அர்ஷ் நோக்கி போகிற மூச்சு ஹூ. அப்போ என்ன நடக்குன்னு சொன்னால், அரிசியில் அந்த ஹூ போட்டுட்டு அந்த அரிசி வந்து வெளிச்சமாக இருக்கும். அந்த வெளிச்சம் வந்து உங்கள் இதயத்தை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். எப்போல்லாம் நீங்கள் அல்லாஹ் எடுத்து ஹூ அரிசியில் அடிக்கிறீங்களோ அங்கேருந்து வெளிச்சம் உங்கள் இதயத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கும். சில பேருக்கு அது வந்து அப்படி தெரிய ஆரம்பிக்கும். வெளிச்சமாக பல கலரில், பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிவப்பு கலரு, ஊதா கலரு, வெள்ளை கலரு, இது மாதிரி சில பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சில பேருக்கு இந்த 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 அல்லாஹுங்கிற பயிற்சியை செய்யும் பொழுது இந்த இதயம் சுத்தமாகுது. நிமிஷம் சொன்னாங்க இல்லையா, எல்லா பொருளையும் சுத்தம் செய்யறதுக்கு ஒரு பொருள் இருக்குது, உங்களுடைய இதயத்தை அல்லாங்கிற திக்கரை கூட சுத்தம் செய்ய சொன்னாங்க இல்லையா. அதனால் இது சுத்தமாகும் பொழுது சில பேருக்கு அது காட்சி தெரியும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், காலை மாலை விடாமல் நான் சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் திக்கிறோம், அஞ்சு நிமிஷம் முராக்கம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். இது இப்படி தெ இதை கொஞ்சம் பாருங்கள். அப்படியே இப்போ அல்லாஹ் எடுத்து அரிசி நோக்கி ஹூ அனுப்பிட்டே இருக்கீங்க. இது முராக்கு அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டா நினச்சிக்கிறீங்க, மனசுக்குள்ளே அரிசி நோக்கி ஹூ அனுப்புறீங்க. எப்பவுமே அல்லாங்கிற உள்ளே போகிறது, ஹூ மட்டும் அரிசி நோக்கி போகிறது. முதல்ல அல்லான்னு எடுத்து ஹூ என்ன செய்யுங்க, அது மேலே கொண்டு வந்து இதில் அடிச்சிங்க, அதுக்கு பதிலாக ஹூ அரிசி நோக்கி அனுப்புறீங்க, அவ்வளோதான். இப்போ மனசுக்குள்ளே காப்பாற்றலாம்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த ரூ வந்து நீங்கள் பெட்ரோல் போட்டீங்க, அப்போ என்ன செய்ய, நீங்கள் சொல்கிற இடத்துக்கு அது போகும். இந்த காப இந்த ரூஹ காபத்தில் முன்னாடி நிற்கும். சில சமயம் காபத்து தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் நீ என்ன செய்றீங்க, காபத்தில் முன்னாடி நிற்கிற மாதிரி நினச்சிட்டு அல்லாட துவா செய்கிறீங்க. என்ன வேணுமோ மனசுக்குள்ள கேளுங்க. இதுக்கு நாக்குக்கு விலையில் மனசுக்குள்ள கேளுங்க. அல்லாஹ் ஸல்லி அலா சையதுனா முஹம்மது. நான் வந்து நான் சப்தம் ஓதுறேன், நீ மனசுல கேளுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மது நபியில் உம்மி வ அலா ஆலிஹி பாரிக் வஸல்லிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஒரு தடவை ஓதிக்கங்க. ஸலாத் ஒரு தடவை ஓதிக்கங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன் கிருபை கொண்டு எங்களுடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி வைப்பாய் யா அல்லாஹ். அனைத்து கஷ்டங்களை நீக்குவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இங்கு வந்திருக்கக்கூடிய திக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவை இருக்கிற யா அல்லாஹ், அத்தனை தேவை நிறைவேற்றி வைப்பாய் யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில் பறக்க செய்வாயா அல்லாஹ், வருமானத்தில் பறக்க செய்யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை பறக்க செய்யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளை ஆக்கி அருள்புரியா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே நிம்மதியை தருவாயா அல்லாஹ்.
யா கணவன் மனைவி உறவிலே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ் வருமானத்தில் பரக்கத் செய்வாயா அல்லாஹ். அனைத்து நன்மைகளையும் தருவாயா அல்லாஹ். உன் அனைத்து விதமான நோயை விட்டு எங்களை பாதுகாப்பாயா அல்லாஹ். முழுமையான ஆரோக்கியம் தருவாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். வஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ அலா ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ அஸாபன்னார். வஸல்லல்லாஹு அலா கைரில். அவ்வளோதான். இதுதான் ஆரம்ப பயிற்சி. ஆகவே இந்த சொன்னால் தொடர்ந்து செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி யாரெல்லாம் இது ஜ இதில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களோ நம்பர் தர்றேன். அந்த நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று, double nine six five nine five seven one four one, double nine six five nine five seven one four one, தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தொன்று நாற்பத்தொன்று. இது வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன செய்யுன்னு சொன்னால் நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, உங்களை குரூப்பில் இணைச்சிடுவாங்க. உங்களுக்கு வந்து வார வாரம் வந்து ஆன்லைன் கூகுள் மீட்டிங் நடக்கும். அது கூகுளை என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் அனுப்புவாங்க, அந்த லிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது நிமிஷம் தான். டேரெக்டாக என்ன செய்வாங்க, பல விஷயங்களை சொல்லிவிட்டு திக்ரும் அப்புறம் பத்து நிமிஷம் ஆன்லைன் நடக்கும். இதை நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த பலனை அடைஞ்சிக்கிடுவீங்க. ஆகவே இது உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி விடாமல் செஞ்சுட்டு வாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உதவி செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.